குருவே சிவம். நான் உங்கள் சங்கமேஸ்வரன். இந்த காணொலியில் இதுவரை எந்த ஒரு யூடியூப் வலைத்தளத்திலோ அல்லது இணையதளத்திலோ வராத ஒரு ரகசியம் இந்த காணொலியில் நம்ம பார்ப்போம். மந்திரங்கள் எப்படி உச்சரிக்கணும், அந்த மந்திரங்களின் அதிர்வலைகளை நாம் எப்படி உள்வாங்கணும், அதன் மூலிமா நமக்கு எப்படி பிரபஞ்சத்திலிருந்து நற்பலன்கள் கிடைக்கிறது, இதை பற்றிய ஒரு முழுமையான விளக்கம் தான் இந்த காணொலியில் பார்ப்போம். இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத மக்கள் கர்மாவால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். கர்மான்றது தீய அதிர்வுகளை உள்ளடக்கிய ஒரு எனர்ஜி தான், சரிங்களா? கர்மான்றது ஒரு அதை பித்ரு சாபம், பெண் சாபம், ஊழ்வினை சாபம், இந்த மாதிரி நிறைய சாபங்கள் ஜாதகத்தில் இருக்கும். இது எல்லாமே எதிர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு நெகட்டிவான ஒரு எனர்ஜி தான் நம்ம உடம்புல இருக்கும். இப்போ பாசிட்டிவான ஒரு எனர்ஜின்னா நல்ல கர்மா, நல்ல வார்த்தைகள் பேசுகிறது, நல்ல உணவுகளை சாப்பிட்றது, நல்ல மனிதர்களோடு பழகிறது, மந்திரங்களை அதிக அளவுக்கு அதிகமாக தியானம் பண்ணுறது, சொல்கிறது, இந்த மாதிரி செய்கையால் நல்ல அதிர்வுகளை வந்து நம்ம உடம்புக்குள்ளே உள்வாங்க முடியும். இதனால் நற்பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும், சரிங்களா? இது இருக்கட்டும். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்முடைய தமிழகத்தில் அளவுக்கு அதிகமான மக்கள் செல்லக்கூடிய ஆலயங்கள் எது அப்படின்னா திரு அண்ணாமலை கிரிவலப்பாதையில் அண்ணாமலையார் சன்னதியில் வந்து நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தெய்வம். இங்கே வந்து அள அளவுக்கு அதிகமான பக்தர்கள் வந்து திருவண்ணாமலையில் கிரிவலம் போயிட்டு இருக்காங்க. பல லட்சம் மக்கள், அதாவது ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் நாற்பது லட்சம் மக்கள் வந்து கிரிவலம் வராங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நமசிவாய நமசிவாய நமசிவாயன்னு பஞ்சாட்சரம் தான் சொல்கிறாங்க. அது முற்றிலும் தவறு. திரு அண்ணாமலைக்கு உகந்த பஞ்சாட்சரம் வேறு. நமசிவாய என்ற பஞ்சாட்சரம் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதருக்கு உண்டானது. மண் தலம், பஞ்சபூதங்களில் மண்ணுக்கு உண்டான தெய்வம் யாருன்னா காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர். அவருக்கு தான் பஞ்சாட்சர மந்திரத்தில் நமசிவாய என்ற மந்திரத்தை வந்து நம்ம உச்சரிக்கணும். திருவண்ணாமலைன்றது வந்து அக்னிஷேத்திரம், அதாவது நெருப்பு தத்துவத்தில் இங்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் திரு அண்ணாமலையார். இங்கே வந்து ஒரு பலன், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நம்பிக்கை, சரிங்களா? அது நம்ம என்ன நம்பிக்கைன்னா, நம்முடைய தீய பலன்கள், கெட்ட பலன்கள், கர்மா இது எல்லாமே வந்து அங்கே இருக்கிற அக்னி ஜுவாலையில் எரிஞ்சு பஸ்மமாயிரும் அப்படின்னு மக்கள் நம்பி இந்த ஆலயத்துக்கு வந்து பல லட்சம் மக்கள் வந்து இன்றைக்கி போயிட்டு இருக்காங்க கிரிவலம். இதில் எல்லாருக்கும் நற்பலன்கள் கிடைக்குதா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு சில நபர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் இந்த வீடியோவில் நான் சொல்கிற சில விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நூறு சதவீத பலன் உங்களுக்கு ஒரு முறை திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வந்தாவே உங்களுக்கு அருமையான ஒரு நற்பலன்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அது எப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், சரிங்களா? திருவண்ணாமலையில் கிரிவலம் போங்க, சாமி தரிசனம் பாருங்கள். சாமி தரிசனம் பார்த்துட்டு ஏதாவது ஒரு இடத்துல, அண்ணாமலையார் கோவிலில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு மூணு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எந்த ஆலயத்துக்கு போனாலும், அதாவது திருப்பதி ஏழுமலையான் கோவிலை தவிர நீங்கள் வேறு எந்த ஆலயத்துக்கு போனாலையும் குறைந்தது ஒரு ஜாமம் பொழுது ஆலயத்தில் இருக்கணும். ஒரு ஜாமம்ன்றது இரண்டரை மணி நேரம். ஆனால் ஒரு மூணு மணி நேரம் நம்ம அதிகமாகவே இருக்கலாம், ஒன்றும் தப்பு தவறு கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம உடம்புல இருக்கிற தீய அதிர்வுகள், அதாவது கெட்ட கர்மான்றோம் இல்லைங்களா, அந்த தீய அதிர்வுகள் வந்து நம்ம சுவாசிக்கிற சுவாசத்தின் மூலிமா வெளியில் போயிட்டு அந்த ஆலயத்தில் வைக்கப்பட்டுள்ள நவபாஷாணங்கள், நவரத்னங்களுடைய வைப்ரேஷனும், லிங்கத்துக்கு அடியில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள எந்திரத்தினுடைய அதிகப்படியான வைப்ரேஷனும் நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட அதிர்வுகளை வந்து வெளியே நிற்கும். அவங்களுடைய அந்த எனர்ஜி வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நம்ம உடம்புக்குள்ளே நம்ம சுவாசிக்கிற பிராணசக்தி மூலிமா நம்ம உடம்புக்குள்ளே போயிட்டு நம்ம உடம்புல இருக்கிற சக்கராங்களை ஆக்டிவேட் பண்ணும், சரிங்களா? இது வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. மூணு மணி நேரம் நீங்கள் ஆலயத்தில் இருந்தால் தான் ஒரு பத்து சதவீதமாத ஒரு நல்ல எனர்ஜி உங்கள் உடம்புக்குள்ளே பாஸ் ஆகும், சரிங்களா? ஆகையால் எப்போ ஆலயத்துக்கு போனாலும் குறைந்தது மூணு மணி நேரம் ஆலயத்தில் இருக்கணும். இருந்தால் தான் நல்ல பலன்கள் கிடைக்கும், இல்லைன்னா கண்டிப்பாக கிடைக்காது. சரிங்க, இருக்கலாம், ஓகே. என்ன செய்யணும் மூணு மணி நேரம் அப்படின்னா, சாமி தரிசனம் பாருங்கள். ஆலயத்தை முடிஞ்ச அளவுக்கு ஆலயத்தை ஒரு பத்தொன்பது முறை வலம் வரத்துக்கு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். பதினேழு நெய் தீபம் ஏற்றுங்க. எந்த ஆலயத்துக்கு போனாலும், Sivan ஆலயங்களுக்கு எந்த ஆலயங்களுக்கு போனாலும் பதினேழு நெய் தீபம் ஏற்றுங்க, சரிங்களா? அதே பெருமாள் ஆலயங்களுக்கு போனீங்கன்னா முப்பத்தி ஆறு நெய் தீபம் ஏற்றுங்க. விஷ்ணு ஆலயங்கள் எந்த ஆலயங்களுக்கு போனாலும் முப்பத்தி ஆறு நெய் தீபம் போடுங்க. Sivan ஆலயங்களுக்கு போனீங்கன்னா பதினெட்டு நெய் தீபம் போடுங்க, மறக்காமல் போட்டு பத்தொன்பது முறை கோவிலை வந்து வலம் வாங்க, பொறுமையாக வாங்க. நம்ம நடக்கும்போது நம்முடைய கால் அதிர்வுகள் வந்து சத்தம் வந்து நம்ம கே காது கேட்கக்கூடாது. அதே மாதிரி மற்றவர்களுக்கும் இடைஞ்சல் தரக்கூடாது, இது ரொம்ப முக்கியம். அதனால் பொறுமையாக பத்தொன்பது முறை ஆலயத்தை வலம் வாங்க. இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஆகிடும் உங்களுக்கு. மீதி இருக்கிற ஒன்றரை மணி நேரம் ஏதாவது ஒரு இடத்துல அமர்ந்து வடக்கு திசையை பாருங்கள், அப்படி இல்லைன்னா கிழக்கு திசையை பார்த்து பத்மாசனத்தில் அமர்ந்துக்கோங்க. பத்மாசனத்தில் அமரும் போது நம்மளுடைய இடது கால் பகுதியை வந்து வலது கால் தொடை மேலே நம்ம போட்டுட்டு உட்காரணும். எதுக்காகன்னா அது அக்னிஷேத்திரம். அங்கே வந்து நம்ம சூரிய கலையில தான் தியானம் பண்ணணும். சரிங்களா? வலது நாசியில் செல்லக்கூடிய சுவாசம் சூரியக்கலை என்றும், இடது நாசியில் செல்லக்கூடிய சுவாசத்தை சந்திரக்கலை என்றும், இரண்டு நாசி வழியில் செல்லக்கூடிய சுவாசத்தை சுழுமுனை என்றும் முன்னோர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். இடது நாசி, அதாவது சந்திரக்கலையில் நம்மளுடைய சுவாசம் உள் செல்லும் போது எட்டு அங்குலமாக உள் செல்கிறது. வெளியில் வரக்கூடிய சுவாசத்தினுடைய எண்ணிக்கை பன்னிரெண்டு அங்குலமாக வருகிறது. அதனால் நாம் பெறப்படும் எனர்ஜியானது குறைவாகவும் நம் உடம்பிலிருந்து வெளியே போக எனர்ஜி அதிகமாகவும் இருப்பதால் மந்திரங்கள் விரைவில் சித்தியாவதில்லை. ஆகையால் சூரியக்கலையில், அதாவது வலது நாசியில் வந்து சுவாசம் நடைபெறும் பொழுது நாம் அமைதியாக உட்கார்ந்து தியானம் செய்ய வேண்டும். ஆரம்ப நிலையில் உள்ளவர்கள் நான்கு வினாடி சுவாசத்தை உள்ளிழுக்கவும், பதினாறு வினாடி சுவாசத்தை உள் நிறுத்தவும், எட்டு வினாடி சுவாசத்தை வெளியில் அனுப்பவும், மீண்டும் நான்கு வினாடி சுவாசம் இல்லாமல் வயிறை காலியாக வைக்கவும். இந்த மாதிரி பிராணாயாமம் மூச்சு பயிற்சி பண்ணுங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஐந்து நிமிடம். அதன் பிறகு சுவாசத்தை நான்கு வினாடி உள்ளிழுத்து உள் நிறுத்தவும். இழுப்பதற்கு பூரகம் என்றும், சுவாசத்தை உள் நிறுத்துவதற்கு கும்பகம் என்றும், சுவாசத்தை வெளிவிடுவதற்கு ரேசகம் என்றும், சுவாசம் இல்லாமல் வயிறை காலியாக வைப்பதற்கு சூன்யகம் என்றும் முன்னோர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். ஆக சுவாசத்தை பூரகம் நான்கு நிமிடமாகவும், கும்பகம் பதினாறு நிமிடமாகவும் சாரி வினாடியாகவும், ரேசகத்தை எட்டு வினாடியாகவும் சுவாசத்தை நாம் பழக வேண்டும். அப்படி பழகும் பொழுது பதினாறு வினாடி சுவாசத்தை கும்பகம் செய்யும் பொழுது நாம் பஞ்சாட்சரத்தை மனதிற்குள் ஜபம் செய்ய வேண்டும். சரிங்களா? அண்ணாமலையாருக்கு உண்டான பஞ்சாட்சரம் வந்து அக்னிஷேத்திரத்திற்கு சிவாய நம அப்படின்னு சொல்லணும். பிரணம் வந்து அவும் அவும் சிவாய நம அப்படின்னு சொல்லி ஒரு பதிமூன்று வினாடிகள், அந்த மாதிரி பதிமூன்று வினாடிகள் இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும் மனசுக்குள்ளே பொறுமையாக. ஏன்னா நம்ம சுவாசத்தை நிறுத்துறது வந்து பதினாறு வினாடிகள், ஆனால் நம்ம பதிமூன்று வினாடிகள் வந்து சுவாசத்தை சொல்லணும், மந்திரத்தை வந்து சொல்லணும். அது பார்த்தீங்கன்னா பொறுமையாக சிவாய நம. இந்த மாதிரி பதிமூன்று வினாடிகள் முடிந்த அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். பதிமூன்று வினாடிகள் சொல்லணும். அப்படி சொல்ல முடியாதவங்க அந்த பதினாறு வினாடி கும்பகம் பண்ணும்போது மந்திரத்தை உச்சரிங்க. உச்சரிச்சுட்டு நீங்கள் சுவாசத்தை வந்து வெளிவிடுங்க. ரேசகமாக ஒரு எட்டு வினாடிகள் ஆகிறதுக்கு வெளிவிடுங்க. ஆக சுவாசத்தை நாம் கும்பகம் செய்யும் பொழுதுதான் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். மனதுக்குள் வாயை திறக்கக்கூடாது, சரிங்களா? ஏன்னா வாயை திறக்கும் பொழுது சுவாசமானது எனர்ஜி பிராணசக்தியானது வெளியில் வந்துவிடும். வெளியில் வந்தால் நாம் சொல்லக்கூடிய மந்திரத்துக்கு பலன் கிடைக்காமல் போகும். ஆகையால் நாம் சுவாசிக்கும் பிராணசக்தி உள்நிறுத்தி பதினாறு வினாடிகள் மந்திரத்தை உச்சரித்து அந்த பிராணசக்தியை நாம் வெளிவிடும் பொழுது அந்த மந்திர அதிர்வுகளோடு வரக்கூடிய அந்த பிராணசக்தியானது நம்மை சுற்றி ஒரு ஒளிவட்டமாக உருவாக்கும். அந்த ஒளிவட்டமானது என்ன செய்யும்னா, நாம் எதை நோக்கி தியானிக்கிறோம், ஏதாவது ஒரு சங்கல்பம் வேண்டுதல் வச்சு தான் நம்ம தியானம் பண்ணுவோமே, அப்படி தியானிக்கிறோமோ அந்த வேண்டுதலை, அந்த பிரார்த்தனையை இந்த பிரபஞ்சத்திலிருந்து இந்த ஒளிவட்டமானது நான்கு திசைகளிலும் இருக்கும். உதாரணத்துக்கு எனக்கு ஒரு அஞ்சு அஞ்சு லட்ச ரூபாய் பணம் தேவைப்படுது தொழில் செய்கிறதுக்கு, அது ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வழிவகை செஞ்சு கொடு சிவனே அப்படின்னு சொல்லி அண்ணா அண்ணாமலையாரை வேண்டிட்டு நீங்கள் தியானம் பண்ணும்போது ஒரு நூற்றி எட்டு முறை, ஒரு ஆயிரத்தி எட்டு முறை இந்த மெத்தடில் நீங்கள் தியானம் பண்ணுங்கள். தியானம் பண்ணி ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை வந்து கண்டிப்பாக அந்த அண்ணாமலையார் வந்து செஞ்சு கொடுப்பார், சரிங்களா? என்ன காரணம் அப்படின்னா, ஒரு நூற்றி எட்டு ஒரு ஆயிரத்தி எட்டு மந்திரம் உச் உச்சரிக்கிறீங்கன்னா ஒரு ஒளிவட்டம் உங்களை சுற்றி இருக்கும். அந்த எனர்ஜியானது உங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய நபர் யார் இருக்காங்க, அது உங்களுடைய உறவினராக இருக்கலாம், உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், இல்லை தூரத்து சொந்தமாக இருக்கலாம், இல்லை அது ஏதாவது ஒரு புது நபர்கள், உங்கள் நண்பர்கள் மூலமாக ஏதாவது ஒரு புது நபர்கள் அறிமுகமாகலாம், இல்லை ஏதாவது கிடைக்கலாம், ரோலில் புதையல் கிடைக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வரக்கூடிய அந்த வழிவகைகளை வந்து இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். அது எப்படி தானாக செஞ்சு கொடுக்கணும்னா கொடுக்காது. அந்த மந்திர அலைகள் வந்து நாலா பக்கமும் அவர்களை வந்து ஈர்த்து நம்மக்கிட்ட விடும், சரிங்களா? அந்த மாதிரி விடும் பொழுது உங்களுக்கு தேவையான பிரார்த்தனை வேண்டுதல் வந்து அந்த நேரத்தில் உங்களுக்கு நிறைவேறும். இப்படி தான் எல்லா மந்திரங்களும் நம்ம ஜபம் பண்ணுவோம், சரிங்களா? இந்த முறையில் அண்ணாமலையார் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் ஜபம் பண்ணி பாருங்கள், மந்திரத்தை உபதேச சித்தி பண்ணி பாருங்கள். நீங்கள் நினைக்கிற அத்தனை விஷயமும் அப்படியே டக்கு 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 டக்குன்னு நடக்கும், சரிங்களா? ஓம் சிவாய நம, சரிங்களா? பஞ்சாட்சரம் வந்து ஓம் சிவாய நம. அண்ணாமலையாருக்கு உண்டான அக்னிசாத்திரத்துக்கு உண்டான பஞ்சாட்சரம் ஓம் சிவாய நம, சரிங்களா? இந்த மந்திர உச்சரிப்பில் எதையாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாவோ இல்லை வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாவோ தயங்காமல் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பரோ அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பரோ தொடர்பு கொண்டு என்னிடம் எந்த நேரத்தில்னாலும் கேட்கலாம். பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.